திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய கந்தபுராணம் பாகம் நூற்று முப்பத்து நான்கு, யுத்த காண்டம், சூரபத்மன் வதைப்படலம் பகுதி நான்கு. சூரபத்மன் தன்னுடைய பெரும் படை முழுவதும் அழிவுற்றதைக் கண்டு கோபம் கொண்டான், தளர்ந்தான். இரண்டாயிரம் வெள்ளம் பூதசேனைகளும் மற்றைய வீரர்களும் பிரம்மன் முதலான தேவர்களும் துயரம் நீங்கி இன்பம் பெற்று கூத்தாடி ஆரவாரம் கொண்டனர். சூரபத்மன் கோபம் கொண்டு தன்னுடைய அந்த இந்திர ஞாலம் என்ற தேரை நோக்கி சொல்கின்றான். இது சிவபெருமான் கொடுத்தருளிய தேர். அந்த இந்திரஞால தேரை நோக்கி சொல்கின்றான், நீ அந்த குழந்தையின் சேனையாக இருக்கின்ற பூதங்களை, அதோடு லட்சத்து எட்டு வீரர்களை, வீரபாகுவை நீ யாருக்கும் தெரியாதபடி மறைவாக தூக்கி கொண்டு போய் அவர்களை அண்டத்தின் உச்சியில் வைத்துக்கொண்டு அங்கு இருப்பாய் என்று கூறினான் சூரபத்மன். அந்த இந்திரஞால தேரும் நன்று என்று சூரபத்மனது கட்டளையை கேட்டு வேகமாக ஓடி அங்கே கூட்டாக நின்றிருந்த வீரபாகுதேவர் முதலான லட்சத்து எட்டு வீரர்களையும் பூதங்களையும் கிளையுடன் வாரிக்கொண்டு அவர்களது சிந்தையை மயக்கமுறச் செய்து இந்த இந்திரஞால தேர் அந்த கடல் போல் பரந்த எம்பிரானது சேனைகள் முழுவதையும் களவாண்டு கொண்டு அவர்களது சிந்தையில் மயக்கத்தை புரிந்து அண்டங்களின் கோளகை எல்லையில் போய் அண்டத்தின் உச்சியில் இவர்களையெல்லாம் விடாமல் வைத்திருந்தது அந்த இந்திரஞாலம் என்ற தேர். நின்மல ஸ்வரூபரான முருகக் கடவுள் தனது சேனையான பெருங்கடல் நீங்கிட தனியாக நின்றருளினார். அத்தன்மையை சூரபத்மன் கண்டு, எமது இந்திரஞாலம் என்ற தேரின் வலிமை நன்றாக இருக்கின்றது என்று மகிழ்ச்சியோடு சிரித்தான். தேவர்கள் அயர்ச்சி கொண்டனர். குமரப்பெருமான் இதனை கண்டு சீற்றம் கொண்டு ஒரு வில்லை வளைத்து ஒரு திண்மையான அம்பினை அதில் பூட்டி அந்த அம்பை நோக்கி சொல்லி அருளினார். நீ சென்று நமது சேனையை எடுத்துக்கொண்டு அண்டகோளகையில் புகுந்து கொண்ட இந்திரஞாலம் என்ற அந்த தேரையும் பிடித்து கொண்டு விரைவில் வருவாயாக என்று அந்த அம்பினை விடுத்து அருளினார். எம்பிரான் விடுத்த அந்த தனியான அம்பு வேல் போன்று ஒளியை பரப்பி விசாலமாகி இடம் அகன்ற ஏழு வகையான உலகங்களையும் ஒரு இமை பொழுதில் கடந்து சென்று அப்பால் உள்ள வேறு பத நிலைகளையும் நீங்கிச் சென்று ஒரு கணத்தினில் அந்த முதிய அண்டங்களின் கோளகையில் நேராக புகுந்தது. அங்கே இருக்கின்ற அந்த மாயம் கொண்ட இந்திரஞாலம் என்ற தேரின் வலிமையை தொலைத்தது எம்பெருமான் விடுத்த அம்பு. அதோடு அந்த தேரை இழுத்து கொண்டு விரைவாக முருகப்பெருமானிடம் மீண்டு வந்தது. குமரநாயகன் திருமுன்பு வந்து சேர்ந்தது அந்த அம்பு. தேவர்கள் மகிழ்ந்தார்கள். வீரபாகுதேவர் உள்ளிட்ட அனைவரும் அந்த தேரிலிருந்து குதித்தார்கள் பூமியிலே.
தங்களுக்கு என்றும் காப்பாக திகழும் ஆறுமுகப் பெருமானின் இரு திருவடி மலர்களை பலமுறை பணிந்து துதித்தார்கள். அந்த நேரத்தில் ஆறுமுகப் பெருமான் அந்த இந்திரஞால தேரை நோக்கி சொல்லி அருளுகின்றார். ஏ அற்புதமுடைய மாயத் தேரே, மிக பழைய காலத்தில் பெரும் வரங்களை பெற்று சீர்கொண்ட சூரபத்மன் பக்கத்தில் இனி நீ செல்ல வேண்டாம். அந்த சூரன் முடிந்து போவது திண்ணம். அதனால் இந்த இடத்திலேயே நீ நின்றிடுவாயாக என்று திருவாய் மலர்ந்து அருளினார் ஆறுமுகப் பெருமான். எம்பெருமானினுடைய ஆணையை அந்த இடத்தில் அந்த தேர் கேட்டு அசுரர்களின் தலைவன் சூரபத்மன் பக்கமாக திரும்பி போவதற்கு அச்சமுற்று தன்னுடைய முந்தைய வலிமைகளெல்லாம் நீங்கி தீமை செய்யும் செயல்களை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு பிறப்பு இறப்பு என்பது இல்லாத கடவுள் சிவபெருமானின் திருக்குழந்தையான எமது ஆறுமுக பெருமான் பக்கத்திலே வந்து அவரது கட்டளை பிரகாரம் பணியிலே நின்றது. இதையெல்லாம் பார்த்து சூரபத்மன் சீறினான். நெடிய வில் ஒன்றை எடுத்து வளைத்து பன்னிரண்டு திருக்கரங்களை உடைய புண்ணிய பொருளாகும் ஆறுமுகப் பெருமான் மீது மின்னலை நிகர்த்த கூரிய அம்புகளை விடுத்தான் சூரபத்மன். முருகப்பெருமான் பதில் அம்புகளை விடுத்து சூரபத்மன் அம்புகளை விலக்கி அறுத்தார். சூரபத்மன் முருகப்பெருமானின் தேர் சாரதியான வாயுதேவனின் மேனி எங்கும் தைத்திடும்படி அம்புகளை செலுத்தினான். அந்த அம்புகள் வந்து பட்டதால் வாயுதேவன் பதைத்து புலம்பி அழுது வருந்தி மயங்கி குதிரைகளை இயக்க முடியாமல் போய் அந்த இடத்தில் அசைவின்றி இருக்கின்றான் வாயுதேவன். இதை கண்ட முருகப்பெருமான் ஆயிரம் அம்புகளை செலுத்தி சூரபத்மன் கையில் பிடித்த வில்லை முறித்து பல பல துண்டுகளாகும்படி துகள் செய்தார். அதை பார்த்த சூரபத்மன் முன்பு சிவபெருமான் தனக்கு கொடுத்தருளிய மூன்று சுடருடைய சூலப்படை அதை ஏந்தி கொண்டு சிங்க வாகனத்தில் ஏறிக்கொண்டு அந்த சிங்க வாகனத்தை செலுத்தி கொண்டு ஆறுமுகப் பெருமான் எழுந்தருளி வருகின்ற அந்த பெரிய தேர் முன்பு செல்கின்றான். சிங்கத்தை செலுத்தி ஆர்த்து செல்கின்றான். சூரபத்மன் ஏறி வருகின்ற சிங்கமும் எம்பெருமானது தேரிலே பூட்டப்பட்ட குதிரைகளின் தொகைகள் பதைப்புறுமாறு மோதி அடித்து பூதங்கள் ஏங்கிடும்படி கர்ஜனை செய்தது. சூரபத்மன் தன் கையிலே இருந்த சூலப்படையினை முருகப்பெருமான் மீது கழற்றி எறிகின்றான். ஆறுமுகப் பெருமான் ஆயிரம் கோடி அம்புகளை எடுத்து வில்லில் பூட்டி விரைவாக செலுத்தி அந்த சூலத்திற்கு எதிராக விடுத்து நிற்க அந்த சூலம் எம்பிரானின் அம்புகளையெல்லாம் நறுக்கி அழித்திட்டு கோபாக்னியின் வடிவம் போன்று எம்பிரானை நோக்கிச் சென்றது. முருகப்பெருமான் தன்னை நோக்கி வருகின்ற அந்த சூலப்படையை பார்த்தருளுகின்றார். ஞானத்தின் முதல்வனாகும் சிவபெருமான் கொடுத்தருளிய அந்த படையின் திறத்தையும் வலிமையையும் நினைந்தருளி தமது திருக்கரத்து ஒன்றிலே இருந்தருளுகின்ற குலிசப்படையினை நோக்கி, நீ சென்று சூரபத்மன் செலுத்திய சூலத்தினை பிடித்து வருவாயாக என்று பேசி அந்த குலிசாயுதத்தை விடுக்கின்றார். அந்த குலிசப்படை நெருப்பு ஜுவாலைகளை கக்கிக் கொண்டு நேரே நிமிர்ந்து வருகின்ற சூலப்படையை கிட்டே சென்று அந்த சூலப்படையை பிடித்து சூலத்தின் மூன்று சுடர்களையும் கவ்வி இழுத்து கொண்டு ஆறுமுகப் பெருமான் பால் வந்து கொண்டது. அந்த சூலப்படையை ஆறுமுகப் பெருமான் திருக்கரத்திலே கொடுத்துவிட்டு தானும் எம்பிரான் திருக்கரத்தில் விரைவாக அமைந்து கொண்டது. தேவர்களெல்லாம் கைகளை உச்சியின் மீது கூப்பி ஆறுமுகத்து அரசே, இந்த கொடியோனை அழித்து இனி எம்மை காத்திடுங்க என்று போற்றினார்கள். முருகப்பெருமான் இரண்டாயிரம் அம்புகளை வில்லில் பூட்டி சூரபத்மன் ஏறிச் செல்லும் அந்த பெரிய சிங்கராஜனின் தலையில் தைத்திடும்படி விடுகின்றார். அந்த சிங்கமானது ஆறுமுகப் பெருமானின் அம்புகள் படுவதால் வானில் துள்ளி எழுந்து அலறி கதறி விழுந்து உயிர் நீங்கி இறந்தது. இந்த பூமியிலே வந்து கிடந்தது. தன் வாகனமானது இறந்து கீழே விழவே ஒரு தனி வீரனாய் தனித்து நின்ற சூரபத்மன் இதனை பார்த்து கடும் கோபம் கொண்டு எண்ணுகின்றான், என்னுடைய இந்திரஞால தேரோடு என் நான் அனுப்பிய சூலப்படையையும் பெற்றுக்கொண்டு அதோடு எனது சிங்க வாகனத்தையும் கொன்று நீக்கி நிற்கின்றான் பகைவன் முருகன். எனவே நான் ஒரு பெரிய வடிவம் கொண்டு பூதத் தொகைகள் அத்தனையையும் முழுங்கப் போகின்றேன் என்றான். இணையில்லாத கொடிய மாயத்தன்மையால் அங்கு நின்ற அந்த அவுணர் தலைவன் சூரபத்மன் சக்கரவாக பட்சி போன்ற ஒரு பெரிய வடிவத்தை எடுத்து கடல் போல ஆர்ப்பரவம் செய்து தனது சிறகுகளை பெற்றுக்கொண்டு தன்னந்தனியான ஒரு மலை போன்று அந்த சக்கரவாக பறவையாகி நின்றான். அந்த சக்கரவாக பறவை உரல் போன்ற கால்களை கொண்ட யானைகளை கொன்றிடும் கோபமுடைய சிங்க வாகனத்தில் செல்கின்ற துர்காதேவி அந்த போர்க்களத்தில் ஆடல் கொள்வதற்கு ஏற்ற பறை முழக்கம் செய்வதைப் போன்று இந்த பூமி தேவியின் உடல் பிளந்திடும்படியாக தனது பெரும் சிறகுகளை மள மளவென்று அடித்து ஓசை கொண்டு சக்கரவாக பக்ஷி வடிவு கொண்ட அந்த சூரபத்மன் வானத்தில் எழுந்தான். இந்த பூமியின் எல்லை முழுவதும் தன்னுடைய சிறகு ஒன்றினால் மூடி சூரியனுடைய ஒளியை கெடுத்து நீக்கி உலகினைச் சூழ்கின்ற சமுத்திரத்தில் இருக்கின்ற பெரிய மீன் குவியல்களை கொத்தி எடுப்ப பறவை பாய்வது போன்று திடீரென பூதங்களின் சேனையிடத்து பறந்து ஓடி வந்து வீழ்ந்து அடிக்கின்றான் சூரபத்மன். பூதசேனைகளின் மீது சக்கரவாக பறவை வடிவம் கொடுத்து எடுத்து எழுந்து வீழும்போது பூதங்களை சிறகுகளால் மோதுவான், பூதங்களை கவ்வி பிடிப்பான், விழுங்குவான், பெருமானின் திருத்தேரை சூழ்வான். இவ்வாறு சக்கரவாக பக்ஷியாகி யமன் போன்று சூரபத்மன் போரிடுகின்றான். குமரப்பெருமானின் தேர்ச்சாரதியான வாயுதேவனை மோதுகின்றான். குதிரைகள் பூட்டிய கொடிஞ்சி முறிந்திடும்படி அடிப்பான். குதிரைகளை சொண்டால் குற்றுவான். தலையினை கொய்வான். லட்சத்து எட்டு வீரர்களை பிடிப்பான். அவர்கள் கையில் இருக்கின்ற ஆயுதங்கள் முழுவதையும் பறிப்பான். அவைகளை பறித்து வீசுவான். இவ்வாறு சூரபத்மன் சக்கரவாக பக்ஷியாகி அந்த இடத்தில் சுழன்று வீழ்ந்து அடித்து வானில் மீண்டு எழுந்து பலவாறு ஆகாயத்தில் மிக வேகமாக திரிவான். மெய்யடியார்களுக்கு எவராலும் தர முடியாத பேரின்ப நிலையாகும் முக்தியை தந்தருளுகின்ற வலிமை கொண்ட திருவடிகளை உடைய ஆறுமுகப் பெருமான் அவனது நிலையை கண்ணுற்றருளி தமது திருக்கையை தட்டி சிரித்து, நன்றாக இருக்கின்றது இவனது கற்பனை என்று மகிழ்ந்தார். ஆறுமுகப் பெருமான் விருக்கென கோபமுற்று மேருமலை போன்று நிமிர்ந்துள்ள ஒரு பெரும் வில்லை வளைத்து அம்புகள் அனந்த கோடியை அந்த வில்லில் இருந்து திரும்ப திரும்ப விரைவில் பூட்டி மிகவும் திறமை வாய்ந்த பறவையாய் தன்னை சூழ்ந்து வருகின்ற அந்த அசுரன் சூரபத்மன் மேல் அம்புகளை செல்லுமாறு விடுத்தார். அந்த சூரபத்மன் சக்கரவாக பறவையாக இருக்கின்ற அந்த சூரபத்மன் அந்த அம்புகளையெல்லாம் தனது சிறகுகளினால் அந்த அம்புகள் வர வர அடித்து பக்கத்திலே அவை சிதறுமாறு அழித்திடுவான். மூக்கினால் அந்த அம்புகளை கொய்திடுவான். கால்களால் அவற்றை பிடித்து முறிப்பான். வான்மேல் எழுந்து வானம் முழுவதும் பறந்து சுழன்று செல்வான். சூரபத்மன் இவ்வாறு சுழன்று கொண்டு திரியவே அதனை ஆறுமுகப் பெருமான் கண்டருளி பக்ஷியின் வடிவாகி சென்றிடும் சூரனை நாம் தேருடன் சென்று போரிட்டு கொல்லல் என்பது ஒரு பழி என்று எண்ணி அருளினார். அந்த தேவர் கூட்டத்திலே நிற்கின்ற இந்திரதேவனை நோக்கி அருளினார் முருகப்பெருமான். அவ்வாறு நினைந்து அருளியவுடன் இந்திரன் அந்த வேளையில் எம்பெருமானினுடைய திருவுள்ள குறிப்பு எத்தனையோ தேவர்கள் இருக்க அந்த இடத்தில் தன்மேல் மட்டும் அந்த அந்தமில்லாத பேரருள் வைத்த அற்புதத்தை அறிந்து உணர்ந்து உடனேயே அப்பனின் திருவுள்ளப்படியே தேவேந்திரன் வந்து சுந்தரம் மிகுந்த நெடிய இறகுகளைக் கொண்ட தோகை உடைய மயிலாக உருவம் கொண்டு எம்பிரான் திருமுன்பு வந்து பெருமானை போற்றியவாறு ஒரு மரகதமலை நின்றது போன்று நின்றான் தேவேந்திரன். அவ்வாறு மயிலாக மாறி நிற்கின்ற இந்திரன் இந்த நெடிய பூமி பிளந்து கிழிய மேருமலையும் அதனை புறத்தே சூழ்ந்த மலைகளும் குலைந்திட, திக் யானைகள் வீழ்ந்திட, வன்மை கொண்ட கடல் நீர் வற்றிட, பாம்புகள் அஞ்சிட தனது இரண்டு சிறகுகளை அடித்து நின்று எம்பெருமானுக்கு இந்த வார்த்தைகளை சொல்கின்றான். என்னை வாழ்விக்க வந்த ஐயனே, இங்குள்ள தேவரெல்லாம் உன்னை வழிபட்டு நிற்பவும் அருளுக்கு எளியேன் இடத்தாக மிகவும் செம்மை வாய்ந்த பேரருளை வைத்தாயே.
அதனால் என்னுடைய சிறுமையாவும் நான் தீர்ந்து நான் உய்யக்கூடிய மார்க்கம் ஒன்றையும் கண்டு கொண்டேன். தேவரீரின் திருவடிகளை சுமந்திடும் பேறு பெற்றேன். இதனால் பொய்யாய் விளங்கிய மாயம் கொண்ட என் வாழ்வின் புன்மையெல்லாம் அகன்றது. எமது இனத்தவரையெல்லாம் நித்தலும் இடர் செய்து கொடிய சிறையின்கண் அடைத்து துயருறுத்தி பலவகையாகும் உலகங்களையும் அண்டங்களையும் ஆண்ட அசுரர்களது தலைவன் சூரபத்மன் கொண்ட பறவை வடிவம் அது செல்கின்ற எந்த இடமெல்லாம் சென்று சென்று தேவரீர் போரினை புரிந்து அவனை வெல்லுமாறு விரைவில் அடியேன் மீது ஏறி அருளுக, புறப்பட்டு சென்றிடுவதற்கு என்றான் இந்திரதேவன். உடனே ஆறுமுகப் பெருமான் தன்னுடைய மனோவேகம் என்ற பெரிய தேரிலிருந்து இறங்கியருளி தம் திரு முன்பு பெரும் சிறகுடன் நின்ற மயில் ஆன இந்திரதேவன் மேல் மிகு வலிமையுடன் எழுந்தருளியிருந்து சூரபத்மன் செல்கின்ற இடமெல்லாம் நோக்கி வான்வழியாக மயிலை செலுத்தி சென்று அருளினார் ஆறுமுகப் பெருமான். சக்கரவாக பக்ஷியாக இருந்த அந்த சூரபத்மன் இதனை கண்ணுற்று கடல் போல் பொங்கி கர்ஜித்து மயிலை சென்று தாக்கிட அந்த வேளை மயில்களுக்கெல்லாம் அரசனாகும் இந்திரனும் எதிர்வந்த சூரனை எதிரிட்டு சென்று தானும் போர் புரிதலுற்றான். ஒருவர் ஒருவரது உடலத்தை கொடுமை கொண்டு கிழித்து சிவந்த இரத்தம் வாயில் படும்படி உடலினை கொத்தி கவ்வி இழுத்து உடலின் புறத்து வளர்ந்துற்ற சிறகுகளினால் ஒருவரை ஒருவர் அடித்து கொடிய காலால் உதைத்து தாக்கி மிக வலியான பறவை வடிவம் கொண்ட அந்த இந்திரனும் சூரபத்மனும் இவ்வகையாக போரிட்டார்கள். அந்த மயில் வடிவம் கொண்ட இந்திரதேவனின் பச்சையான தலையிடம் உள்ள அந்த தூவியினை பிடுங்கி அவனது முகம் முழுவதும் தனது சொண்டால் குத்தி இரத்தம் வடிந்திடச் செய்து அழகிய நீலரத்தினம் போன்ற தோகையை பிடுங்கி உண்மையான பெரும் துயரினை இந்திரனாகிய அந்த மயிலுக்குச் செய்தான் சக்கரவாகப் பறவையின் உருவம் கொண்ட சூரபத்மன். இச்செயலை முருகப்பெருமான் கண்ணுற்றருளி கொடிய நெருப்பு எனும்படி சிரித்து தமது கையில் உள்ள வில்லை வளைத்து கொடுங்கோன்மையால் கொடிய தொழிலைச் செய்திடும் சூரபத்மனது உச்சியிலும் முகத்திலும் காலிலும் நெஞ்சிலும் சிறகுகளிடமும் எண்ணற்ற வஜ்ரமான நீண்ட அம்புகளை சென்று தைத்திடுமாறு செலுத்திவிட்டார். ஆறுமுகப் பெருமான் விட்ட அம்புகளெல்லாம் சென்று கொடியவனான சூரபத்மனது அங்கங்கள் எங்கும் தைத்திடுகின்ற அந்த நேரத்தில் அவன் பதைபதைத்து சிறகுகளை உதறியும் உடலை சிலிர்த்தும் அவற்றை சிந்தி எட்டு திசையிலும் ஆகாயத்திலும் பெரிய சமுத்திரங்களிலெங்கும் நெருப்பைச் சொரிந்து சீறி காற்றாடி போல சுழன்றடித்து திரிகின்றான்.
ஆறுமுகப் பெருமான் மயில் வாகனத்தை செலுத்திச் சென்று அறத்தினால் தீட்டிய அம்பினை செலுத்தி இந்த உலகமெங்கும் சூரபத்மனை கலைத்து கலைத்துச் சென்று போர் புரிந்தார். அதை கண்ட தேவர்களெல்லாம் கைகூப்பி தொழுது போற்றுகின்றார்கள். அந்த நேரத்தில் போர் செய்ய இயலாமல் சூரபத்மன் களைப்புற்றான், மெலிந்தான், இடர்பட்டு நொந்து அழுகையும் கொண்டு உண்மையால் நெருப்பு வேகமுடன் எரிவது போன்று சீறி கோபமுற்று வேல்படையை திருக்கரத்து கொண்ட எமது ஆறுமுகப் பெருமான் கையில் கொண்ட வில்லை தன்னுடைய சொண்டால் குத்தி முறித்து நறுக்கிடும் வண்ணம் பறவை வடிவத்தோடு எமது முருகப்பெருமான் முன்பு பறந்து வந்தான். சக்கரவாக பக்ஷி வடிவுடன் எம்பெருமான் திருமுன்பு சூரபத்மன் வருவதை ஆறுமுகப் பெருமான் கண்டருளி தம் மலர் போல திருக்கையிடத்து ஒன்றிலே இருந்த தனியான ஒரு கூர்மையான வாளை வீசி பகைவனான சூரபத்மனின் பறவை வடிவத்தை இரண்டு துண்டாக வீழும்படி வெட்டி எறிந்தார். அதைக் கண்டு நாராயண பெருமான், பிரம்மன் முதலான தேவர்களெல்லாம் ஆனந்தமுற்று கூத்தாடல் செய்தனர். தொடர்ந்து சூரபத்மன் வதைப்படலத்தை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.